Athira Junction க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி Athira Junction இல் paneer Cutlet எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு இரநூறு கிராம் பன்னீர், நல்ல குவாலிட்டியான பன்னீரை வாங்கி கிரேட்டர்லேயே சின்ன சைஸ் இருக்கும் இல்லையா, அந்த கிரேட்டரில் நல்லா சீச்சி எடுத்திருக்கேங்க. இப்போது இந்த பன்னீருக்கு மசாலா நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சதில் எனக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு கிடச்சிச்சு. அதை பன்னீரோட ஆட் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு கேரட்டை சின்ன கிரேட்டரில் நல்லா துருவி போட்டிருக்குங்க. அடுத்து ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி இலைகளை பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கையளவு பட்டாணி, சம்பா பட்டாணி இல்லை ஸ்வீட் பட்டாணினாலும் பரவாயில்ல, ஒரு கொதி கொதிக்க வச்சு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்லெட்லேருந்து பிரியாமல் இருக்கும். இப்போது ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கான் மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அது வீட்டில் செஞ்சது, அதோட லிங்க் வந்து நான் மேலே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு நல்லா பிணைஞ்சி விடுங்க. நம்ம வந்து கைகளால் வந்து இந்த மாதிரி நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் நம்மளுக்கு உருட்டை வரணும். உங்களுக்கு ஈரமாக தெரிஞ்சால் மேலே கொஞ்சம் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பட்டாணிலாம் வெளியே தெரிஞ்சால் அப்படி உள்ளே வச்சு அமுக்கி உருட்டுங்க, இல்லாட்டி பட்டாணி வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் ஏற்கனவே லேசாக ஒரு கொதி கொதிக்க வச்சு வேக வச்சு ஆட் பண்ண சொன்னேன். இப்போ எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு உருண்டைகள் கிடச்சிருக்கு. அடுத்து Cutlet செய்கிறதுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். மொதல் ஒரு நடை பொரித்து எடுத்துட்டேன். இது ரெண்டாவது வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. உருண்டைகளை லேசாக கைகளாலேயே இப்படி லேசாக நசுக்கி தட்டின மாதிரி வடை மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா பன்னீர் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப அமுக்கிடாதீங்க. இப்போ மெது மெதுவாக நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் இல்லாட்டி சிறு தீயில வச்சு மாற்றி மாற்றி உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கருகாமல் இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷாக பொரித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பன்னீருன்றனால சீக்கிரம் வெந்து வந்துடும். இது டேஸ்ட்டும் ரொம்ப அலாதியாக இருக்கும். நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸோட சர்வ் பண்ணலாம். இந்த ஈவினிங் ஸ்நாக் இல்லாட்டி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த சத்தான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.